போனாது போலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு. சிதம்பரத்தில் இருக்கின்ற அமைப்பைப் போலவே இந்த ஊரிலும் சிவனுடைய ஆலயத்திற்கு பின்புறமாக அவருடைய பாறை விடுகின்ற தோட்டத்திலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
அவினாஷி தாலுக்கா சேவூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளோட இந்த அழகுநாச்சின்னு சொல்லப்படுற pathrakaliamman கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். எங்கள் ஊர் சைட்லேயே பார்த்திங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு மேலாச்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் வந்து இங்கே நேரடியாக வந்து அம்பாளை பார்த்து வர்ணிச்சதாக வந்து கதையே இங்கே சொல்லுவாங்க. இந்த கோவில் எனக்குமே ரொம்ப ஸ்பெஷல். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நான் பார்த்திங்கன்னா சேவூர் ஸ்கூலில் தான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து படித்தேங்க. நான் இங்கே படிக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா Friday வந்து மார்னிங் வந்து இங்கே பொங்கல் வந்து கொடுப்பாங்க. அதனால நாங்கள் காலையிலேயே ஸ்கூலுக்கு வந்து பேக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் வெள்ளிக்கிழமை இங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் சுட சுட வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம். எனக்கு வந்து இந்த கோவிலுக்கு போகும்போதெல்லாம் என்னோடய மெமரிஸ் வரும். இந்த அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா விசேஷமான அம்மன். அம்மாவோட உருவம் பார்த்திங்கன்னா என்னோட அம்மா எட்டுக்கை அம்மாவோட உருவம் போலவே இருக்குங்க. முகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வசீகரமாக இருக்கும். அவங்களோட ஃபேஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா புட்டு புட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து தனிப்பட்ட முறையிலேயே பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். pathrakaliamman வந்து பார்த்திங்கன்னா சேவூர் சைடில் இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச கோவில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். நீங்கள் இந்த சைடில், அதாவது திருப்பூர் மாவட்டம் அவினாஷி தாலுக்காவில் இருக்கக்கூடிய இந்த சைடில் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கண்டிப்பாக இந்த pathrakali அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. pathrakali அம்மன் கிட்ட பார்த்திங்கன்னா எல்லாரும் குழந்தை வர வேண்டி வர்றாங்க. அதே மாதிரி தொழில் வந்து சிறப்பாக இருக்கணுன்ட்டு வர்றாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து அம்மாவுக்கு நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அது வந்து சுமூகமாக முடியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பெருசாக செலவாகுமானா இல்லைங்க. இங்கே பார்த்திங்கன்னா காணிக்கையாக எலுமிச்சம்பழ மாலை, அம்மாவுக்கு வந்து பட்டு, அதுக்கப்புறமா சந்தனம், குங்குமம், விபூதி, பன்னீர், பால், தயிர், இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் தான் வந்து அம்மாவுக்கு வந்து காணிக்கையாக வாங்கிக்கிறாங்க. நம்ம வந்து அஞ்சு வெள்ளிக்கிழமையும் இந்த அம்மாவுக்கு வந்து கூழ் ஊத்துறோன்னு கூட ஒரு சிலர் வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் மற்ற நாள்லேயே கூட எங்கள் அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் வந்து நடக்குங்க. வெள்ளி செவ்வாயில் பார்த்திங்கன்னா இங்கே சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாருமே வருவாங்க. நீங்களும் இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அம்மாவோட அருளும் ஆசையும் பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. அம்மாவோட அபிஷேகத்தையும் ஆராதனையும் அதே மாதிரி அலங்காரத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்து அம்மாவோட அருள் வந்து வாங்கிக்கோங்க.
இது சரிமா இருக்கா? இதே கொடுக்கலாமா? இங்கே பாருப்பா பழனியப்பா, இது ஒன்று, இது இது பண்ணி வாங்க. pathrakali பரமேஸ்வரம்பியா ஆடி மாச பெரிய அபிஷேக பூஜாமன் கரிஷி. வாங்க சாமி, அவர்கிட்ட.
ஆ நான் என்னெல்லாம் வீடியோ.
நல்லா நல்லா பண்ணிக்கிறேன்னாப்பா, நல்லா ஆஃப் பண்ணிக்கிறேன், நல்லா ஆஃப் பண்ணி விட்றோம்.
ம் சூப்பராக பண்ணிடு. அருமை.
நம்மள நம்ம நம்ம முன்னே காமிக்கணும்.
உங்களை
அருமை அருமை. ஆ சரி.
மகாதேவ என் நாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பின்னூர் வானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். அகிலாண்ட கோடி பெருமான நாயகன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய தர்மக்கிரியாகிய அம்மாளுடைய மாதத்திலே வருகின்ற இந்த ஐந்து வெள்ளிக்கிழமை தினங்களிலும் சிறப்பான அபிஷ அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த பக்த அன்பர்களுக்கும் சகல காரிய சித்தியும் சகல சௌகரியம் கிடைக்கவும் வாழ்வில் எல்லா வளத்தையும் எல்லா அனைத்து அம்பாள் தர முன்வருவாளாக. சகல காரிய சித்தியர்த்தம் சர்வ மங்கள சித்தியர்த்தம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடு பிணி இல்லாத உடலும் அழியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யம் இன்பாதன்பும் தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அருதுயிலும் ஆன தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாகம் அகலாத சுகவாணி அருள்வாம் அழகுநாச்சியாம்பியே பத்ரகாளியாம்பியே நின்பாதம் சரணம் சரணம் சரணம்.
தாரிணி நிறை சுந்தரி சிவகாமி சடோன் மணிமணினி சக்தி சிவ ஓங்காரி சிங்காரி சகலகலையும் பெற்றவளும் நீ. கண்ணனூர் வாழ்வதும் கருவலூர் குடிகொண்ட சூலக்கல் மாரினி கண்ணாயிரம் உடையவளும் நீ. கண்ணாக மக்களை காப்பவளும் நீ. பன்னாரி மாரியும் நீ. திருவக்கரை வக்ரகாளினி திருவேற்காடு கருமாரினி கருவை கற்பத்தில காக்கின்ற கற்ப ரட்சாம்பிகினி அனல் நீ புனல் நீ கனல் நீ வெம் காலன் நீ காலன் வாராமல் காக்கின்ற கால காலாக்கினி அண்டம் நீ அக்னி குண்டம் நீ அந்த சராசரம் நீ அகிலாண்ட கோடி பெருமான நாயகினி அறுபது அடி கூந்தலை அள்ளி முடிந்திட்ட அலங்கார ரூபிணி அங்காள பரமேஸ்வரினி காஞ்சி காமாட்சினி காசி விசாலாட்சினி மதுரை மீனாட்சினி மலையாள பகவதினி கொல்லூர் மூகாம்பிகினி ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரமாய் சேகர் அழகனாச்சினி பக்தர் அமைக்காக்கு எழுந்தோடி வாராய் வாராய் வாராய்.
ஆ ஆ
ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசை கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணையை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் சகல ஐஸ்வர்யம் பிராப்தியர்த்தம் pathrakali பரமேஸ்வராம்பியா பரிபூரண கிருபாகராக சித்தியர்த்தம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல நான் அன்புரங்கே குணந்தரும் பூங்குழலார் அபிராமி அழைத்தெங்களே. நாயகி நான்முகி நாராயணிகை நளினபஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாகினிக்கு வாயகி மாலினி வாராகி சொரூபிணி மாதகி என்றாயச்ச சரணம் அரணமஸ்தி. சர்வமங்கள மங்கல்யே சுவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
சந்தனம் குங்குமம் ஆ அங்கே வச்சிடலாம்.
வெளியே அங்கே வச்சுருக்கேன், வெளியே வச்சுருக்கேன். கரெக்டாக முன்னாடி அங்கே வச்சுருக்கேன். உங்கள்
சரி.
பண்ணிட்டு நல்லா சந்திரமலை சந்திரன் போட்டுங்க. அப்புறம்
ம். ம்.
சர்வமங்களம் பரமேசாம்பியா பத்ரகாளியாம்பியா அட்டோ தர்ஜனை பூஜா கற்பூர மகாதீபஜோதி நமோஸ்துதே.
சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பண்ணிக்கலாம். கொடுத்தா கொடுக்க கொடுக்க கொடுத்து கொடுத்து வாங்கிட்டீங்களா? ரைட்.
இந்தாங்க சாமி.
நீங்கள் சாப்பிடுங்க.
உங்க ஊருங்களா?
அம்மா இலைய எடுத்துக்கங்க, மூ மூடிக்கிறதுக்கு. விலைவாசி நிறைய இருக்கு, அதனாலதான் இலை. சாப்பிடுங்க. குடி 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 குடி.
லைட்டா
எது எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்க எல்லாத்தையும்.
ஏக்கா இட்லி வேணுமா?
அத்தை சாப்பிட்டு
சாமி, எனக்கு நல்லா இருக்காங்க. எல்லா பக்கம் போங்களா சாமி?
ஆ.
அது அங்கேயே இருக்கு. ஆ ஆ சரி சரி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உட்காருங்க உட்காருங்க.
இது வந்து புதுசு வாங்கிட்டாரு. இது இத்தனை காமிச்சிட்டு இருக்காரு தெரியுமா?
சொல்லி அப்புறம் நீ ஒன்று வாங்குங்க.
இந்த வாங்காடி திறந்து எடுத்துருக்காப்புல. இன்னும் எடுக்க மாட்டாரா?
நீ ஒன்று வாங்குங்க.
இல்லைனாலுமே விஜி எப்பவுமே எல்லா கோயில்லயும் பூ எடுக்குங்க.
ஹீரோ இந்த இந்த பூ சாமி போடுற சாமி வெளியே நம்ம இது போட்டுருங்க, வாகனத்துக்கு போட்டுருங்க, போயிட்டு வருவோம்.
ஆ
நாங்கள் எடுக்க முட்டுருவோம். இதுதான் இதான் டீ சித்திரை நான் வாங்கிட்டு வரேன். திருவராந்த திருயாக்கினி காலாய காலாக்கினி சமக ஆயுள் ஆரோக்கியம் தொழில் முன்னேற்றம் வியாபாரி தீர்த்தா பத வரமேஷா பசி தீர்த்தா ஆடி பிரசாத் நமஸ்தோ. அம்பாள் சேவிச்சுக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆலயமானது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டதாக என்று கல்வெட்டுகள் சொல்கிறது. இந்த ஆலயம் pathrakaliamman என்கின்ற பெயரிலே அழகுநாச்சி என்ற தோற்றத்திலே இந்த பதினெட்டு கிராம மக்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டுதோறும் ஆடி வெள்ளிக்கிழமை ஐந்து வெள்ளிக்கிழமையிலும் அம்பாளுக்கு அபிஷேகங்களும் விசேஷ பூஜை நடைபெறுகிறது. அதே போன்று சித்தர் முத்துக்குமார சாமியினுடைய ஜீவசமாதி இருக்கின்ற இந்த ஊரில் அவருடைய திருவுருவமானது இங்கு பிரதி செய்யப்பட்டு சிலை வடிவத்திலே பக்தர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே இது வந்து நாளை திருப்பதி நாளை சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய நடுச்சிதம்பரமாக விளங்குகிறது. சிதம்பரத்தில் இருக்கின்ற அமைப்பைப் போலவே இந்த ஊரிலும் சிவனுடைய ஆலயத்திற்கு பின்புறமாக அவருடைய பாரி விடுகின்ற தோட்டத்திலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. ஆண்டுதோறும் ஆறுதல் சிறுதந்தன்று சித்தர் முத்துக்குமார சாமிக்கு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு அந்த இன மக்கள் அழகுத்தியும் அபிஷேக பூஜைகள் செய்தும் தினசரி வழிபாடு செய்து வருகின்றார்கள். ஆண்டுதோறும் நடைபெறும் விசேஷத்திற்கு மற்றும் அனை அனைத்து கிராம மக்களும் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரல் தேர் என்று சொல்லக்கூடிய அனை நண்பர்கள் அற அழகுத்தி ஊரை விட்டு வலம் வந்து இந்த அம்மா முத்துக்குமார சாமிக்கு பரிகார பூஜை செய்து வருகின்றார்கள். இந்த ஆலயத்திற்கு இதனுடைய தோற்றமானது அழகுநாச்சி என்கின்ற பெயரைப் போலவே இந்த அம்பாளுடைய தோற்றம் எங்கும் காண கிடையாத அளவுக்கு மிகவும் ஒரு அழகான வடிவில் அமைந்திருக்கின்றது. பக்தர்களுடைய வேண்டுகின்ற கோரிக்கையை வேண்டுகின்ற வண்ணம் செய்து வருகின்றது. சகல சர்ப்பதோஷத்திற்கும் ராகு தோஷத்திற்கும் கேதுதோஷத்திற்கும் நாகதோஷத்திற்கும் ஆண் பக்தர்கள் வந்திருந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை என்று ராகு நேரத்தில் அம்பாளுக்கு பூஜைகள் செய்து அபிஷேகங்கள் செய்து தங்களுடைய கோரிக்கையை செய்து கொண்டு வருகிறார்கள். மற்றபடி ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகின்றது. அனைவருக்கும் மிகவும் ஒரு பிடித்தமான தெய்வமாக, போற்று தெய்வமாக, வணங்குகின்ற தெய்வமாக இருக்கின்றது. அனைவருக்கும் வாழ் வாழ்வளித்து வாழ வைக்கின்ற தெய்வமாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் அம்பாவுடைய அருள் பெற இந்த வண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் என்கிற pathrakaliamman கோவிலில் ஆடி ஆடி ஐந்து வாரங்களும் சிறப்பான விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதுபோக இது வந்து மிக பழமையான கோயில், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. கரிகால சோழன் காலத்தில் சைவ முதலி என்பவரால் கட்டி கட்டி வைக்கப்பட்ட கோயில் அது. இதில் வந்து மொத்தம் மார்கழி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் இங்கே தேர் திருவிழா நடைபெறும். இங்கே அனைத்து பக்தர்கள் நிறைய வந்துட்டு போகிறாங்க. அவங்களை வேண்டிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறுகிறது. அழகுநாச்சியம்மன் கோயிலில் சித்தர் முத்துக்குமார சாமியினுடைய பீடம் அமைந்துள்ளது. அவரோட ஜீவசமாதி வடக்கு நம்பியூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. அவர் இங்கு வாழ்ந்து மிக அற்புதங்கள் நடத்தி நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்கிறார். அம்பாள்கிட்ட வந்து நேரடியாக பேசி உத்தரவு வாங்கி பல நல்ல காரியங்களை இங்கே நடத்தி கொடுத்துருக்கிறார் அவர். அவரோட கோயில் இங்கே திருவுருவம் வந்து இங்கே அழகுநாச்சியம்மன் கோயில் அமைந்துள்ளது. அவர் புனர்பூச நட்சத்திரம் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய மார்கழி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் அவருக்கு இங்கு நாங்கள் தேர்குத்தி அவருக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபடுகிறோம். இங்கே ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணி கொண்டு போகிறார்கள். அவர்களிடம் எலுமிச்சங்கனிங்க மந்திரிச்சு கொடுப்பது மிக பிர மிக பிரபலமாக உள்ளது. அவர் வேண்டியதை இங்கே வந்து சாமி கும்பிடுபவர்களுக்கு நிறைவேற்றி தருவார் அவர்.
வணக்கம். இந்த pathrakaliamman கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சரியாக இருக்குது. நான் கண்டிப்பாக வாரம் வாரம் இங்கே வந்துட்டுருக்கிறேன். சாமி வந்து நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும், நம்ம கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். நம்ம நல்லா வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதனுடைய இது நடக்குது. எனக்கு நடந்திருக்குது நிறையா விஷயங்கள். நான் வந்து சாமி கும்பிட்டு எனக்கு நிறையா பிரச்சனைகள் சரியாக இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு அம்மனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராம சுகாதார செவிலியர். என் அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்துச்சாம்மா. அதுக்கப்புறம் இங்கே வந்து வேண்டி தான் நான் பிறந்தனாம்மா. அதே ஊரில் நான் ஒரு கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம். அம்மனோட அருள் உயர்ந்தது. அனைவரும் இந்த அம்மனை தரிசி வந்து தரிசிக்கலாம்.
வழிபட்டு சிறப்புகள் மேலும் மேலும்.
ம் சரி.
ம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
நீங்கள் வாங்க,
ம்.
மெதுவா கீழே வந்துடாதீங்க.
சட்னி கரண்டி பிடிச்சி.
வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
சேவூர் மக்கள் என்னங்க?
தற்போது இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை அருள்மிகு pathrakaliamman முத்துக்குமாரசாமி ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேவூரில் புகழ்பெற்ற மிகவும் புகழ் வாய்ந்த ஆலயமாக அருள்மிகு pathrakaliamman முத்துக்குமாரசாமி திருக்கோவில் விளங்குகிறது. க மிக அதிகமான நம்பிக்கையுடன் பக்தர்கள் சித்தர் முத்துக்குமாரசாமி பத்ரகாளி அம்மனை வருடா வருடம் மிகவும் சிறப்பாக ஆடி மாதத்தில் அனைத்து பகுதி மக்களும் வந்து இந்த விழாவில் நடக்கின்ற ஐந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளிலும் பங்கெடுத்து இறைவனுடைய அருளை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் பொதுமக்கள் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தீர்த்த குடம் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து அஞ்சு வாரத்துக்கு விசேஷ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் கண்டிப்பாக வாங்க. ஆ சரி.
சரிங்க.
பேசலாங்க. சேவூர் pathrakaliamman கோயிலில் வந்து ஆடி வெள்ளி அஞ்சு வெள்ளியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து எல்லாம் வேண்டுனதெல்லாம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் மனசில் வேண்டிட்டு போவாங்க, அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆடி வெள்ளி அஞ்சு வாரமுமே சிறப்பான பூஜைகள் எப்பவுமே நடக்கும். பிரதா பிரசாதம் அன்னதானம் எல்லாமே நடக்குது. சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. pathrakaliamman கோயிலுக்கு வந்து அருள் பெறுங்க எல்லாரும் சேர்ந்து.